ஏதாவது ஒரு புக்கு நிறைய பேர் படிக்காங்க, ஒரு புக்கை படித்தா போதும். Agathiyar book, Thirumoolar book, Theraiyar book, Karuvurar book, Thirukkural அது கிடையாது, திருக்குறள்லாம் மந்திரங்கள்லாம் கிடையாது. இதெல்லாம் படிச்சீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு புக்கு நல்ல புக்கு, வைத்திய காவியம், பூரண காவியம், வைத்தியம், திருமந்திரம், ஏதாவது ஒரு புக்கை நல்ல புக்கை படிச்சீங்கன்னா எல்லா புக்கையும் படித்த மாதிரி தான். எல்லாமே அதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கும். எல்லாம் ஒன்றை மாற்றி ஒன்றை மாற்றி எல்லாம் அந்த குரு வழி வந்தவங்க எல்லாமே ஒன்றை மாற்றி ஒன்று எல்லாமே இருக்கும். தப்பாக நினச்சிடாதீங்க, எல்லாமே அப்படி தான் இருக்குது. படித்த புக்கெலாம் பார்க்கும்போது அதுக்கு பிறகு எழுதுனது 1930க்கு மேலே எழுதுனது எல்லாருமே அதை சார்ந்து தான் எழுதியிருக்காங்க எல்லா புக்கையும். அதனால் எல்லா புக்கையும் 500 புக்கு, 500 1000 புக்கு இருக்குது, 1000 புக்கு படிக்க தேவை. ஒரு புக்கை நல்ல தரவாக புரிஞ்சு படித்து அதுக்கு விளக்கம் நிறைய புக்கை ரெஃபர்.